பனிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே, வெளிப்படுத்தல் பதினான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே, வெளிப்படுத்தல் பதினாறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் பதினேழாம் வசனம், வெளிப்படுத்தல் பதினெட்டாம் அதிகாரம் நான்காம் வசனம், வெளிப்படுத்தல் பத்தொன்பதாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம், வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். இவைகள் எல்லாம் யார் சத்தமிட்டார்கள் என்பதற்கு ஆதாரம் கொடுக்கப்படவில்லை என்பதற்கு இந்த வாக் வசனங்கள் நமக்கு சொல்லுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, கர்த்தருடைய பரிசுத்தவான் தேவச்சனமே, வெளிப்படுத்தும் விசேஷத்தில் சில இடங்களில் தேவ தூதர்கள் பேசுவதாகவும் அறிவிக்கப்படுகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், வெளிப்படுத்தின விசேஷம் எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், வெளிப்படுத்தின விசேஷம் பதினான்காம் அதிகாரம் ஏழு மற்றும் எட்டு வசனங்கள், அதைத் தொடர்ந்து ஒன்பது பதினஞ்சிலும் கூட இருக்கு. வெளிப்படுத்தல் பதினெட்டாம் அதிகாரம் ரெண்டு மற்றும் நான்கு ஆகிய இந்த வசனங்களை நாம் வாசிக்கிற பொழுது வெளிப்படுத்தின விசேஷத்தில் தேவ தூதர்களை கொண்டு தேவன் தமது திட்டத்தை, எச்சரிப்பை, எக்காலத்தை அறிவிக்கும்படியாக பயன்படுத்திக் கொண்டார் என்பதற்கான வேதவசன ஆதாரங்கள் இவைகளாயிருக்கிறது. இப்பொழுது வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை வாசிப்போம்.
எக்காலத்தை பிடித்திருந்த ஆறாம் தூதனை நோக்கி, ஐப்பிராத்து என்னும் பெரிய நதி அண்டையிலே கட்டப்பட்டிருக்கிற நான்கு தூதர்களையும் அவிழ்த்து விடு என்று சொல்ல கேட்டேன்.
அருமையான தேவனுடைய பரிசுத்தவான்கள், ஆவிக்குரிய மண்டலமே, ஆறாவது எக்காலம் என்னென்றால் ஏழாவது எக்காலம் ஊதுகின்ற நாட்களிலே ஏழா ஏழாவது எக்காலம் ஊதப்படுகின்ற வேளையிலே மனுக்குலம் மீட்பை சார்ந்து புறஜாதியாயிருந்தாலும் சரி, சிறைவேலர்களாயிருந்தாலும் சரி, மீட்கப்படும் வேளையின் காலம் அது. அப்படி என்றால் ஆறாவது எக்காலம் ஊதுகின்ற வரைக்கும், ஆறாவது ஏழாவது தேவகோப கலசங்கள் ஊற்றப்பட்டது நிறைவேறுகின்ற வரைக்கும் இங்கே தேவனுடைய வாதைகளும் தேவனால் புரட்ச அந்தி கிறிஸ்துவுக்கும் அவன் சார்ந்தவர்களுக்கும் வாதைகளையும் கொலைபாதகங்களையும் ஏற்படுத்தப்பட்ட காலங்களாயிருப்பது என்பதை நாம் அறிய வேண்டும். இப்பொழுது ஆறாவது எக்காலம் ஊதுகின்ற பொழுது எக்காலத்தை பிடித்து ஊதின ஆறாவது தூதனை நோக்கி தேவாதி தேவனுடைய கட்டளை, ஐபிராத் என்னும் பெரிய நதி அண்டையிலே கட்டப்பட்டிருக்கிற நான்கு தூதர்களை அவிழ்த்து விடு என்று சொல்ல கேட்டேன் என்று அவனுக்கு அறிவிக்கப்படுகிறது. நாம் ஐந்து எக்காலங்கள் காலத்திலோ ஐந்து தேவகோப கலசங்கள் ஊற்றப்படும் காலத்திலோ ஐபிராத் என்னும் நதி அங்கு குறுக்கிடவில்லை, குறிப்பாக தெரிந்து கொள்ளப்படவில்லை. வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாம் அதிகாரம் ஒன்று முதல் நான்கு வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது ஒன்று ரெண்டு வசனங்களில் பூமியின் நான்கு திசைகளில் உள்ள காற்றுகளை தங்கள் கைகளிலே பிடித்து அதை அடக்கி வைத்திருக்கும்படியாய் பூமியின் நான்கு திசையில் உள்ள தூதர்களுக்கு கட்டளையிடப்பட்டது. வெளிப்படுத்தல் ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே வேறொரு தூதன் அந்த நான்கு தூதர்களுக்கும் கொடுத்த கட்டளையாவது நான்காம் வெளிப்படுத்தல் ஏழாம் அதிகாரம் நான்காம் வசனத்தின்படி இஸ்ரவேலர்களில் ஒரு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரம் பேர் முத்திரை போட்டு தீரும் வரைக்கும் இந்த நீங்கள் பிடித்திருக்கிற காற்றை பிடித்திருங்கள். முத்திரை போட்டு தீர்ந்து விட்டால் காற்றை கட்ட அவிழ்த்து விடுங்கள். காற்று என்றாலே நாம் தியானம் செய்திருக்கிறோமா? ஏழாம் அதிகாரம் ம சபையில் மதுரை பிரான்ச்சில், இங்கே கான்ஃபரன்ஸில் இல்லை. சரி, போகட்டும். தியானம் செய்யும் கர்த்தர் சமயம் கொடுப்பார் என்றால், காற்று என்றாலே நியாயத்தீர்ப்பை அக்கிரமக்காரர்களுக்கும் அநியாயக்காரர்களுக்கும் கொடுக்கின்ற ஒரு தேவனுடைய கரம், தேவனுடைய பிரதிநிதி. உதாரணத்திற்கு தேவ சித்தத்தை செய்ய மறுத்த யோனா நினிவே பட்டணத்துக்கு போக மறுத்து தர்சீசுக்கு போன கப்பலை ஏறி சென்றான். ஆனபடியால் அவனை தடுப்பதற்கு, தடை செய்வதற்கு பெரும் காற்றங்கு அனுப்பப்பட்டது. அருமை இரட்சகரும் சீசர்களும் இக்கரையிலிருந்து கலிலேயா கடலை தாண்டி கப்பர்நகூமுக்கு, அதை பெத்சாயிதா, அதாவது அந்திரேயாவும் பேதுருவும் சொந்த ஊர் பெத்சாயிதா. அது கப்பர்நகூம் என்பது ஒரு ஒரு துறைமுகம், துறைமுக பட்டணம். அந்த நாட்களே மிகவும் செல்வ செழிப்பு வாய்ந்த துறைமுகம். அங்கே போவதற்காக கலிலேயா கடலில் அவர் பிரயாணப்பட்ட பொழுது அவர் அவருடைய பிரயாணத்தை தடை செய்ய காற்றும் கடலும் முழக்கமிட்டது அல்லவா? சீசர்லார் சொல்லுகிறார்கள், ஆண்டவரே நாங்கள் மரித்து போதுமக்கு கவை கவலை இல்லையா? அப்போ தேவ சித்தத்தை தடுப்பதற்கும் தேவ சித்தத்துக்கு மாறான செயல்பாடுகளை தடுப்பதற்கும் ஒரு கருவி காற்றுதான். நீங்க சிவந்த சமுத்திரத்தை எடுத்துக் கொள்ளுங்களேன். மோசே கோலை உயர்த்திட்டாரு. முன்னாடி இஸ்ரவேலர் தப்பிக்க முடியாது. முன்னாடி செங்கடல், பின்னாடி பார்வோனின் அறுநூறு போர் ரத வீரர்கள். பார்வோன் வர்றான், தப்பிக்க வழி கிடையாது. சிலர் மோசே முறுமுறுக்கிறார்கள். மோசே தேவனோடு பே மன்றாடி கோலை செங்கடல் மேல் உயர்த்தினதுதான். கடலில் கடலை பிளந்து விட்டு இதுங்க. ஆண்டு ஆண்டவர் மோசே கோ கோலை நீட்ட உடனே ஆண்டவர் கீழ்காற்றை அனுப்பினார். வாசிக்கிறோமா? அப்போ கீழ்காற்று என்றால் கிழக்கு திசை எப்படியும் வறண்ட காற்று தாங்க. ஆனால் அந்த வறண்ட காற்றிலிருந்து தான் கிழக்கு தேசத்தின் நீதிமானை, சொல்லுங்க ஐயா, கிழக்கு தேசத்தின் நீதிமானை வரவழைப்பேன். வறண்டதும் விடாய்த்ததுமான வாழ்க்கையின் வழியாகத்தான் நீதிமான்கள் எழும்பி வருவார்கள். சரி, ஆயிரம் வருட அரசாட்சியில அந்தி கிறிஸ்துவால் தீட்டுப்படுத்தப்பட்ட தேவாலயம் இருக்கிறது. அதுல ஏழு வருடம் அவன் தானே ஆராதனை நடத்தினா தீட்டுப்படுத்தப்பட்டது. ஏழு வருடம் இறுதியிலே ரகசிய வருகை நடந்தாயிற்று. ஆட்டுக்குட்டியான கல்யாணம் நடந்த உடனே மணவாள மணவாட்டி நேராக பூமிக்கு வந்து பூமியிலே ஆயிரோட அரசாட்சி ஆரம்பம். ஆரம்பமான உடனே அங்கே ஆராதனை நடக்கணும் இல்லையா? முதல் முதல் மோசேக்கு கட்டளையிடுகிறார், முற்பிதாக்களுக்கு கட்டளையிடுகிறார். நோவாவுக்கு ஜலப்பிரளயம் நூற்றி ஐம்பது நாட்கள் கழித்து தண்ணீர் வற்றின உடனே பலிபீடம் செய்து அங்கு பலி செலுத்துகிறான். ஆக முதல் முதலாவது தேவனுடைய தாசர்கள் ஜெபம் பண்ண தங்களை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நிலையின்படியாக ஆயிரம் வருட அரசாட்சி ஆரம்பமான உடனே அங்கு ஆராதனை நடப்பிக்கப்பட வேண்டும். ஆனால் அங்கு அந்த ஆலயமோ அந்தி கிறிஸ்துவால் அந்த மிருகத்தால் தீட்டுப்படுத்தப்பட்டாயிற்று. ஆகினால் அந்த ஆலயம் இடித்து நொறுக்கப்பட வேண்டும். மிகாந்திருக்கதரிசி புஸ்தகத்தில் நாம் வாசித்திருக்கிறோம் நான்காம் அதிகாரத்தில், எருசலேம் மண்மேடாக்கினது, தேவாலயம் எருசலேம் புல்வெளி மண்மேடாக்கப்பட்டதெல்லாம் வாசிக்கிறோம். தீத்துராயின் கிபி எழுபதிலே இந்த கீழ்ப்படியாத சிறுவர் நிமித்தமாய் தேவாலயம் தீ கொளுத்தப்பட்டது. கிபி நூற்றி முப்பத்தி ரெண்டுல ஹெட்ரிய பேரரசனால் ஒரு களிமேல் ஒரு கல் இராதபடி இடிக்கப்பட, அவன் இடித்த நோக்கம் வேறுங்க. காரணம், சாலமோன் அந்த ஆலயத்தை கட்டினவங்க ஒவ்வொரு கல்லுங்க சுத்திகரிக்கப்பட்ட சுத்த பொன். அதுக்கு அஸ்திவாரம் பாருங்க, வெளி ஃபவுண்டேஷன் மேலே தான் வந்து சுத்த பொன்னினால் செய்யப்பட்ட கற்களை கட்டப்படும். ஆனால் அதுக்கு அடியில் வெளியேறப்பட்ட வைரங்கள் வைடூரியங்களில் தான் ஃபவுண்டேஷன் அடியில் அஸ்திவாரம் போடப்பட்டது. ஹெட்டியன் அந்த கல்லையும் ஆலயத்தையும் தீர்த்து வந்து கொளுத்திட்டு போயிட்டான். அது உள்ள பனிமுட்டெல்லாம் எரிஞ்சு போயிடுச்சு. அது பிறகு அதன் பிறகு ஹெட்டிய பேரரசன் வந்து அது இடிக்கிறான். அந்த நோக்கம் என்னவென்றால், அந்த ஆலயத்திற்கு அஸ்திவாரமாய் போடப்பட்ட கற்கள் அனைத்தும் வெளியேறப்பட்ட வைட வைரங்கள் வைடூரியங்கள் ஆனபடியினாலே அதை எடுக்கிறதுக்கு மேலே இடிச்சா தானே அவனுடைய பர்பஸ் அது. ஆனால் தேவ தீர்மானம் அங்கு நிறைவேற்றப்படுகிறது. ஆக இந்த அந்த ஆளை அசுசிப்படுத்தப்பட்ட ஆலயத்தை டெமாலிஷ் பண்ணணும். பண்ணப்பட்ட அந்த ஆலயத்தில், ஏன்னா ஆலயம் அங்கே தான் கட்டணும். தாவீது ஒரு நான்ட்ட வாங்கி அறுநூறு சேக்கல் வாங்கி தேவனை விரும்பி கட்டப்பட்ட வேண்டிய இடம் அதுதான். ஆபிரகாம் தன் குமாரன் ஈசாக்கு பலி செலுத்தப்பட வேண்டும் தேவன் விரும்பின மோரியா மலை. மோரியா மலையில் ஈசா பலி செலுத்துவதற்கு ஏற்படுத்தப்பட்ட அந்த பலி பீடம், பலி கட் பலிபீடம் கட்டுறது இல்லையா, அதே இடம்தாங்க ஒரு நாள் களத்து மேட்டில் தேவதூதன் நின்னது. அந்த இடத்தை தான் தாவீது அறுநூறு சேக்கலுக்கு வாங்கி அந்த இடத்துல சாலமோன் கட்டினது. நீங்கள் சர்ச் ஹிஸ்டரி அந்தி கிறிஸ்து யார் என்ற புஸ்தகத்தில் இருக்கும் நான் அதுதானே. ஆ வாசிதான் தெரியும், நாம தான் வாசிக்கிறது இல்லையே. லைஃப்பில் பைபிளே வாசிக்கிறது, அப்புறம் அதுக்கே supporters. Proceed, go on in your way. Proceed, proceed. But you have to answer the judgment. நான் ஏங்க ஒரு செய்தியை கொடுக்கும்போது இத்தனை பக்கவாத்தியம் ஏன் ஊதுறேன்னு தெரியுமா? புரியுதா? சொல்றது சொல்றது பக்கவாத்தியம் என்னன்னு புரியுதா? இந்த பல உதாரணங்கள், ஹிஸ்டாரிக்கலான உதாரணங்கள். அருமை ரட்சகருடைய பிரீச்சிங்கில் அவரை மட்டும்தான் நம்பி இருக்கணும். அவரால் அவர் நம்புற எல்லாம் கொடுப்பார். சாப்பாடு முதற்கொண்டு வஸ்திரம் முதற்கொண்டு வீடு வரைக்கும் எல்லாம் கொடுப்பார். காட்டு புஷ்பங்களை கவனித்து பாருங்கள். அவருடைய காட்டு புஷ்பத்தில் பார்த்தீங்கன்னா அல்லி வட்டம், அதுக்கு மேலே புள்ளி வட்டம், இதழ்கள், இதழ்கள் மத்தியில் மகரந்த கொலா, மகரந்த கொலா உச்சியில் மகரந்த பையை, மகரந்த பைக்குள்ள மகரந்த தூள். புரியுதா? அது தன் இனத்தை பெருக்கிறது. காட்டு புஷ்பனுக்கு அதை சாலமோன் முதல் கொண்ட அப்படிப்பட்ட வஸ்திரம் அணிந்ததில்லை. அப்ப நான் உனக்கு அணிவிப்பேன், சாப்பாடு போடுவன். பறவைகளை கவனித்து பாருங்கள். அவை விதைக்கிறதுமல்ல, அறுக்கிறதுமல்ல, களஞ்சியத்தில் அவைகளும் பிழைப்போட்டு நான் உங்களை பிழைப்போட்டேன். எவ்வளவு அருமையான தாபம். அருமை ரட்சகர் உபதேசத்தை ஸ்டாண்ட் பண்றதுக்கு, மனுஷனுக்குள்ளே திணிக்கிறதுக்கு இதை பூரா செவிட்டு விரியன்கள். அன்றைக்கு அப்படி இன்றைக்கும் இப்படித்தான். ஆகையினால் அவருடைய உபதேசம் உள்ள மனுஷனுக்குள் திணிப்பதற்கு பக்கவாத்தியம் தேவைப்படுது. அந்த பக் பக்கவாத்தியங்கள் தான் வரலாறு. அருமையான கர்த்தர் பரிசுத்தவான் ஆவிக்குரிய மண்டலமே ஆனபடியினால் தேவாதி தேவனுடைய ஆயிரருடைய அரசாட்சியிலே ஆலயம் கட்டப்பட வேண்டுமென்றால் அருமை இரட்சகரும் அருமை இரட்சகருடைய வலதுபார்ச யாரு போய் இருக்கிறது? மணவாட்டி. இந்த இந்த குரூப்பு தான் நிற்கிறாங்க. அப்போது அந்த மணவாட்டி எங்கிருந்து வந்தவென்று நான் வேதத்தில் சகரியா தீர்க்கதரிசி புஸ்தகத்தில் அப்பா எழுதுறாரு. வாசிங்க.
தூரத்தில் வந்து கர்த்தருடைய ஆலயத்தை கூட இருந்து கட்டுவார்கள்.
ஆ
அப்பொழுது சேனைகளின் கர்த்தர் என்னை உங்களிடத்தில் அனுப்பினார் என்று அறிந்து கொள்வீர்கள். நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கேட்டு நடந்தீர்களானால் இது நிறைவேறும் என்று சொல் என்றார்.
சகரியா தீர்க்கதரிசி புஸ்தகம்
ஆறு.
ம் ஆறாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் வாசிங்களேன்.
தூரத்தில் உள்ளவர்கள் வந்து கர்த்தருடைய ஆலயத்தை கூட இருந்து கட்டுவார்கள். அப்பொழுது சேனைகளின் கர்த்தர் என்னை உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்று அறிந்து கொள்வீர்கள். நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கேட்டு நடந்தீர்களானால் இது நிறைவேறும் என்று சொல் என்றார்.
அப்படி என்றால் ஆயிரம் வருட அரசாட்சி ஆரம்பமான உடனே சாத்தால் தீட்டுப்படுத்தப்பட்ட தேவாலயம் இடிக்கப்பட வேண்டும். அசுத்தமும் தீட்டும் அருவருப்பும் நிறைந்த இடத்துல ஏறெடுக்கப்படுகின்ற ஆராதனை தேவன் ஏற்றுக்கொள்வது இல்லை. உள்ளே அத்தனை பாவங்களோடு பாவ பிச்சுகளோடு ஜபம் பண்ணினால் பாவியின் ஜபத்திற்கு தேவன் செவி கொடுப்பது இல்லை. ஆனபடினாலே அந்த பாலடைந்த ஆலயம் இடிக்கப்பட வேண்டியதாயிற்று. இடிக்கப்பட்ட ஆலயத்தில் இப்போ நீதியின் ஆட்சி பூமியில் நடப்பிக்கப்பட ஆரம்பமாயிற்று. ஆகையினால் அந்த ஆலயத்தை தூரத்திலிருந்து வந்து கர்த்தருடைய ஆல ஆலயத்தை கூட இருந்து கட்டுவார். யார் கூட இருந்து? தன் மணவாளனோடு கூட இருந்து. யார் கட்டுவா? கூட யார் இருக்கிறது? மணவாட்டி. அந்த மணவாட்டி எங்கிருந்து வராங்க? தூரத்திலிருந்து.